இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள் உரித்தாகட்டும். அப்பா இன்றைய கட்டுக்கட்டாக கையில காசு நிரம்பும் வந்து இயேசப்பாண்ட கிருபையால எங்களுக்கு வந்து நல்ல ஒரு வாகனமும் கிடைச்சிருக்கு. அப்ப கடவுள் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள்.
புத்தாண்டு வாழ்த்துக்கள்.
நியூ லுக்ல இருக்கிறீங்க, அவ்வளவு அழகா இருக்கு, நல்லா இருக்கு.
ஓ அதான் அதுக்கு
முதலாம் தேதி வருதுன்னு சொன்னால் கண்டிப்பாக எங்கட வீட்டில் ஒரு சுண்டு அரிசினாலும் மட்டும் சமைக்கணும்.
சுபாஷ் புதிய உடுப்பு எடுத்து தந்திருக்கிறேன் அண்ணா. பாருங்க, உங்கள்ட்ட வந்து இது வரைக்கும் இல்லாத கலர் இருக்கு. Welcome to jolly vlog. நான் உங்கள் சார். இன்னைக்கு எங்கே நிற்கிறேன்னு சொன்னால் எங்கள் trending ஹோம்லாம் நிற்கிறேன். ஸோ இன்றைய ஸ்பெஷல் டே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் புதிய ஒரு வருடத்தில் காலடி எடுத்து வச்சிருக்கோம், 2025ஆம் ஆண்டு. ஸோ குட் பை 2024, welcome to 2025ன்னா சொல்லணும். ஸோ அந்த வகையில் வந்து இன்றைய தினம் வந்து இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள் உரித்தாகட்டும். அதாவது வந்து ஸ்பெஷலி வாட்ஸ்அப்பில் நைட்டே நான் எல்லாருக்குமே வந்து எனக்கு விஷ் பண்ணவர் எல்லாருக்குமே வந்து விஷ் பண்ணி இருக்கிறேன். அது தவிர்த்து இன்றைய தினம் வந்து இப்போ இந்த வீடியோ மூலம் கூட எங்களோட ஃபேமிலி மெம்பர்ஸ்க்காக இருக்கலாம், மற்றது ஃப்ரெண்ட்ஸுகளுக்காக இருக்கலாம், உறவினர்களாக இருக்கலாம், அண்ட் சப்ஸ்கிரைபர் வியூவர்ஸ் எல்லாருக்குமே வந்து இன்றைய தினம் என்னுடைய இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்களை கூறிக்கொண்டு உண்மைக்குமே வந்து என்ன சொல்ற, எல்லாருடைய உள்ளங்கள்லேயும் இல்லங்கள்லேயும் வந்து சமாதானம் சந்தோஷம் பெருகட்டும். அதே நேரம் வந்து இன்னும் ஒன்று நாங்கள் இதில் வந்து சொல்ல விரும்புகிறேன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால், எங்களை நேசிக்கிறதான உள்ளங்களுக்கு மட்டும் இன்றைய தினம் நான் வாழ்த்துக்கள் சொல்லல. எங்களை எதிர்க்கிற கூட்டமாக இருக்கலாம், பொறாம பிடிச்ச யாராக இருந்தாலும் வந்து அதாவது எதிரிகளையும் வந்து நாங்கள் நேசிக்கிறோமேன்னு சொன்னால் தான் தேவ பிள்ளைகளோட சிறப்பு. அன்பு சகலத்தையும் தாங்கும், சகலத்தையும் சகிக்கும் என்றதுக்கு அமைய சொல்லிக்கொண்டு எங்களை வந்து தூற்றுபவர்களையும் சரி யாராக இருந்தாலும் இன்றைய தினம் வந்து எல்லோருக்கும் எங்களுடைய புது வருட நல் வாழ்த்துக்கள் என்று சொல்லிக்கொண்டு கண்டிப்பாக வந்து இன்றைய நாள் வந்து எல்லோருக்குமே ஸ்பெஷல். அதாவது வந்து கிறிஸ்தவர்களுக்கு மட்டுமல்ல எல்லா மதத்தவர்களுக்குமே இன்றைய தினம் வந்து ஒரு ஸ்பெஷல் டேன்னு சொன்னால் புதிய ஒரு வருடத்துல காலடி எடுத்து வைத்திருக்கிறோம். வந்து கடந்த காலங்களில் கூட உங்களுக்கு வந்து எவ்வளவு கசப்பு வெறுப்புகளா இருக்கலாம், இன்ப துன்பம், அதாவது வாழ்க்கைன்னு சொன்னா இன்ப துன்பங்கள் இருக்கலாம். அதுலேயும் வந்து துன்பங்களை வந்து நிறைய சந்தித்த நபர்களாக இருந்தாலும் வந்து உங்களுக்கு இந்த புதிய வருடத்துல வந்து குறிப்பாக எல்லாம் நல்லதாகவே நடக்கட்டும். ஸோ இப்போ வந்து காலையில நாங்களும் வந்து ரெடி ஆயிட்டு வந்து நிற்கிறோம். என்னன்னு சொன்னா எப்பவுமே எங்கள்ட வாழ்க்கையில வந்து யாராக இருந்தாலும் நாங்க மட்டுமில்லை நீங்களும் தான் எல்லாருமே வந்து எங்களை படைத்தான இறைவனுக்கு தான் முக்கியத்துவம் கொடுக்கணும். அந்த வகையில வந்து இப்போ நான் ரெடி ஆகிட்டு நிற்கிறேன். போய் அதாவது எங்களுடைய விரைக நட சர்ச்சுக்கு தான் போயிட்டு இறைவனுக்கு கனப்படுத்த வேண்டிய நேரம் என்று சொல்லி அதை கனப்படுத்தி போட்டு அதுக்கப்புறமா வந்து நான் போயிட்டு ஒரு சில உறவுகளை நேரடியாக சந்திச்சு அவர்களுக்கு வந்து விஷ் பண்ணி போட்டு இன்றைய தினம் பார்த்தீங்கன்னு சொன்னால் அக்கா விட்டு நாங்கள் வழமையாகவே நியூ இயர் என்று சொன்னால் எங்களோட அக்கா விட்டு தான் பெரிய ஒரு சமையல் சமைச்சு, அதாவது வந்து அக்கா குறிப்பாக உறவுகளுக்கு மட்டுமில்லை, அத்தாவோட வேலை செய்கிறதான வேலையாட்கள், அப்புறம் வந்து அயலவர்கள், இன்னும் சில உறவுகள் எல்லாருமே வந்து தாராளமாக அங்கே சாப்பிட்டு எங்களோட அத்தான் வந்து கை விசேஷம் கொடுக்கறது வந்து இந்த நாட்களில் நடந்து கொண்டே வருது. அப்போ அந்த வகையிலையும் வந்து இன்றைக்கும் அது நடந்துட்டு தான் இருக்குது. இதை தாண்டி இந்த தினம் பார்த்தீங்கன்னு சொன்னால் அப்போ நாங்களும் வந்து நேற்றையிலேருந்து இன்றைக்கு சொன்னால் போன வருஷம் என்று தான் சொல்ல வேணும். கடந்த வருஷம் வந்து 2024 உண்மைக்குமே வந்து எங்களை என்ன சொல்ற, ஒவ்வொரு வாழ்க்கையிலையும் வந்து ஒரு வருஷத்துல வந்து நல்லது நடந்திருக்கும், கெட்டது நடந்திருக்கும். அந்த வகையில வந்து 2024ஆம் ஆண்டு எங்களுக்கு நடந்ததான மிகப்பெரிய நல்லது என்று சொன்னால் என்ன சொல்றது, கண்டிப்பாக அடிப்படை தேவையில் வந்து உணவு, உடை, உரைகள் என்று சொல்லிக்க எங்களுக்கான உறைவிடமாக வந்து 5ஆம் மாசமே எங்களுக்கு உரியதான வீடு கிடைச்சிருக்கு. வந்து ரெண்டிங் ஹோம்ல இருந்தாங்க எங்களுக்கு வந்து சொந்த வீடு கிடைச்சிருக்கு. அது வந்து கடவுளோட பெரிய ஒரு கிஃப்ட். என்ன சொன்னால் நாங்கள் காணி வேண்டி 2 வருஷத்துல வந்து ஒரு வீடு அந்த எங்களுடைய சொந்த காசுல கட்டியிருக்கிறோம். ஸோ அப்போ அது வந்து ஒரு கடவுளுடைய கிஃப்ட். அது மட்டும் இல்லாமல் இப்போ இந்த நேரத்தில் இந்த வாகனத்துக்கு மேலே காய்ச்சிட்டு நிற்கிறேன். இதுவும் வந்து கடவுளால் எங்களுக்கு கொடுக்கப்பட்டதான ஒரு கிஃப்ட். நாங்கள் செய்கிறதானங்க அந்த பணிக்கு வந்து கண்டிப்பாக ஒரு நல்ல ஒரு வாகனம். இந்த பார்த்தீங்கன்னு சொன்னால் ஆட்டோவில் தான் நாங்கள் வந்து கூட ட்ராவல் பண்ணியிருப்போம். அப்போ வெயில் மழை இதில் வந்து நீங்கள் சுவாத்தியமாக பயணிக்கலாம், நல்ல ஒரு வாகனம் தேவை. அதற்கமைய வந்து இயேசப்பாண்ட கிருபையால் எங்களுக்கு வந்து நல்ல ஒரு வாகனமும் கிடைச்சிருக்கு. அப்போ கடவுளுக்கு நன்றி சொல்லணுமே. ஒரே வேடத்துல வந்து ஒரு புது வீடு கிடைச்சிருக்கு, அப்புறம் வந்து நல்ல வாகனம் கிடைச்சிருக்குன்னு. இது தவிர்த்து கெட்ட விஷயங்கள்னு சொல்லிக்க என்னது எல்லாருக்குமே ஒரு ஒரு விஷயங்கள் இன்ப துன்பம்ன்றது நடந்துட்டு தான் இருக்கும். இருந்தாலும் வந்து ஞாபகத்துல வச்சுக்கொள்ற அளவுக்கான கெட்ட விஷயம் நடக்குதுன்னு சொன்னா நாங்கள் எப்பவுமே வந்து நல்ல விஷயங்களை தான் நாங்கள் ஞாபகத்துல வச்சிருக்கோம். அந்த வகையில வந்து கடந்த 2024ஆம் ஆண்டு எங்களுக்கு நடந்தான நல்ல விஷயம் அந்த ரெண்டையும் தான் நான் மெயினாக சொல்லுவேன். அது வந்து என்னன்னு சொன்னா நிறைய அன்புள்ளங்களா எங்களுக்கு எப்படித்தான் எதிர்ப்புகள் நடந்தாலும் வந்து அதற்கு மத்தியிலேயும் வந்து நல்ல நல்ல உறவுகள், உண்மத்துவமான உறவுகள் கிடைச்சிருக்கிறீங்க. ஏன்னு சொன்னா இதுதான் வேல்யூ. இப்போ சொத்து பத்து கூட விட்டு போனாலும் வந்து உண்மத்துவமான உறவுகள் கிடைக்கிறது என்பது அரிது இந்த காலத்தில். அப்படி இருக்கும்போது நிறைய உண்மத்துவமான உறவு கிடைச்சிருக்கிறீங்க கடந்த வருஷத்துலேயும், அதையும் சொல்லிக்கொண்டு மற்றது என்னென்று சொன்னால் கடவுளுடைய கிருபை, என் கிருபை உனக்கு போதும் என்று சொன்னதுக்கமைய இந்த வாழ்விலையும் வந்து எத்தனை சோதனை வேதனைகள் அப்படின்னு வந்தாலும் வந்துட்டு அவருடைய கிருபையால் கடந்த காலங்களை நாங்கள் நினைத்து பார்க்கும்போது, வந்து திரும்பி பார்க்கும்போது நிற்பது நிர்மூலமாகாமல் இருப்பதும் தேவனுடைய சுத்த கிருபை என்று சொல்லுவாங்க. ஸோ அப்போ அதுக்கு அமைய வந்து உண்மைக்குமே நாங்கள் ஒரு வருஷம் பயணிச்சிருக்கிறோம். அதாவது வந்து அதில் நல்லது நடந்திருக்குது, எத்தனையோ சில சவால்கள் வந்து எதிர்ப்புகள் வந்திருந்தாலும் அதையும் தாண்டி பயணித்து இந்த புது வருடத்தையும் வந்து இந்த காலை நேரத்தில் உற்சாகமாக எதிர்கொள்கிறோம் என்று சொன்னால் உண்மைக்குமே எல்லாமே கடவுளுடைய கிருபை. மற்றது வந்து நான் எப்போவுமே சொல்லியிருந்தேன், நான் வந்து துன்பங்களை ஞாபகத்தில் வச்சிருக்க மாட்டேன், நிறைய இன்பங்களை தான் ஞாபகம் வச்சிருப்பேன் நல்லது என்று சொல்லிட்டு. ஸோ கடவுளும் வந்து யார்யார்கிட்ட பணம் இருந்தாலும் வந்து அதற்கு ஒரு குணம் இருக்கும்னு சொல்லுவாங்க. அது மட்டும் இல்லாமல் நன்மை செய்கிறன்றாலும் இன்னும் அவர்களை கொண்டு செய்ய முடியும் அப்படி சொல்லியாக கண்டிப்பாக வந்து எங்கள் மூலம், அதாவது சுவாசன் மூலம் எல்லாம் அநேக அநேக நன்மைகளை வந்து என்ன செய்திருக்கேன். உண்மைக்குமே வந்து வெள்ள நிவாரண பணி எடுத்துக்கொண்டாலும் வந்து நிறைய நிறைய உதவிகள் என்ன செய்திருக்கோம். அது மட்டும் இல்லாமல் இப்போ jolly vlog channel start பண்ணி நிறைய காலங்களில் 1 இயர் தான் நடந்தது. அந்த சேனலால கூட நான் நிறைய நிறைய நன்மைகள் எல்லாம் செஞ்சிருக்கேன். அது மட்டும் இல்லாமல் நன்மைன்னு சொல்ல போய்தான் பாருங்க ஊற்றெடுத்து வந்தோண்டே இருக்குது. 1 இயர்லேயே வந்து நான் 10K சப்ஸ்கிரைபரை தாண்டி எடுத்தது. அப்போ அதெல்லாம் ஒரு பெரிய விஷயம். அப்போ நல்ல விஷயங்களை தான் எப்போவுமே நாங்கள் நல்லதாக எடுத்துக்கொண்டு இன்றைய இந்த புது வருஷத்துக்குள்ளேயும் இந்த முதலாம் மாதத்துல முதலாம் தேதியில காலடி எடுத்து வச்சிருக்கிறோம். கண்டிப்பா வந்து எங்களை எதிர்க்கான எல்லா அன்புள்ளங்களை கூட நாங்கள் நேசிக்கிறோம். ஸோ உங்களுக்கும் தான் ஸ்பெஷலி வந்து எங்களுடைய வாழ்த்துக்கள்னு சொல்லிக்கொண்டு நல்ல நாளுக்கு கடந்திருக்கிறோம். அது மட்டும் இல்லாம என்னுடைய விருப்பம் வந்து என்ன சொன்னா, அக்கா வந்து வருஷா வருஷம் அக்காவோட வீட்டுல இதெல்லாம் செய்யறது, அதாவது வந்து உணவு கொடுக்கறது, கை விசேஷம் கொடுக்கறது. அப்ப எங்களுக்கும் கண்டிப்பா வந்து ஒரு விருப்பம் இருந்துச்சு. இது அப்ப கிறிஸ்துமஸுக்கும் வந்து நாங்களா பாருங்க, மனுஷன் எதை நினைச்சாலும் வந்து இது கடவுளோட திட்டம் தான் எங்களோட வாழ்க்கையில் நடக்கிற மாதிரி. அப்ப கிறிஸ்துமஸை குறித்ததான எங்களுடைய சுய புத்தியில நாங்கள் அடி நாங்கள் திட்டம் பெற, ஆனா கடவுளோட திட்டம் என்ன சொல்லுங்க, இந்த நாள்ல வந்து ஒரு நிறைய பேருக்கு நல்ல சாப்பாடு கொடுக்குறது, அதாவது வந்து நல்ல உணவு உண்ண முடியாதவருக்கு நல்ல சாப்பாடு கொடுக்குறது, அதாவது வந்து இப்ப சின்ன ஆட்கள் கூட ஒரு கிஃப்ட்டுகளுக்கு எங்கே இருந்தா கிஃப்ட் கொடுக்குறது. அப்ப அந்த திட்டத்தையும் வந்து கடந்த கிறிஸ்துமஸ் நாள்ல வந்து எங்கள் மூலம் கடவுள் செய்யிருக்க. அப்ப இதுதான் வந்து எங்களோட வாழ்க்கையிலோட தேவனுடைய சித்தம். அப்ப நாம் அப்படி நடந்த அப்புறம் சுவாசிட்ட நான் சொல்லியிருந்தேன், ரெண்டு பேரும் டிஸ்கஸ் பண்ணும்போது பாப்போம் எங்களுக்கு நியூ இயர் எப்படி அமையுதுன்னு சொல்லிட்டு நாங்க நினைக்காத அளவுக்கு நியூ இயர் நடந்திருக்குது. ஏன்னா நான் நினைச்சது வந்து சரி இப்ப அக்கா வீட்டையும் சமைச்சோம், நாங்க எங்கண்ட வீட்டையும் சமைக்கோம். சொன்னா புது வீடு தானே கட்டிக்க, கிறிஸ்துமஸுக்கு வேற இங்க இல்லை. அப்படியா இருக்கும்போது எங்கண்ட வீட்டை நின்று நாங்க கிறிஸ்துமஸுக்கு வந்து சமைக்கணும், நிறைய எல்லாரும் வந்து சாப்பிடணும்னு என்னுடைய திட்டம் இருந்தது. பாருங்க, நாங்க நினைத்ததுக்கும் அதிகமா நடந்திருக்குன்னு சொன்னா எங்களை நேசிக்கிற அன்புள்ளங்கள் நிறைய. நான் முதல்ல சொல்லியிருந்தேன் வந்து எங்களுக்கு நிறைய நடந்த நன்மைகள்ல வந்து இவைகளை சொன்னாலும் ஸ்பெஷலி வந்து நல்ல அன்புள்ளங்களையும் சம்பாதிச்சிருக்கோம்னு சொல்லிட்டு அந்த மத்தியிலையும் வந்து இன்றைய தினமும் இந்த நியூ இயருக்கும் வந்து அவ வந்து பிரான்ஸ்ல இருக்கான ரூபாமா நல்ல ஒரு லஞ்சை வந்து ரெடி பண்ணியிருக்கா. அவ வந்து அது எங்கண்ட வீட்டை தான் ஒழுங்கு செய்யிருக்கா. அவங்க வந்து யாழ்ப்பாணத்துல ஃபுட் டெலிவரி அங்கேயே நல்லா சமைக்கப்பட்ட உணவுகள் அவங்களாவே கொண்டு வந்து எல்லாமே சர்வ் பண்ணுவாங்க. அப்ப இதை யதார்த்தமா தான் நம்ம அடுத்த ஒரு கடந்த 3 நாட்களுக்கு முன்னால இப்படி என்று சொல்லிதான் எனக்கு அது ஒரு சர்ப்ரைஸா இருந்தது. பட் இருந்தாலும் வந்து நான் ஆசைப்பட்டது நடந்திருக்கு. எங்கண்ட வீட்லயும் வந்து எல்லாரும் வந்து ஒன்று கூடி சாப்பாடு சாப்பிட்றோம்னு சொல்லியிருக்க அதுவும் வந்து ஒரு நல்ல விஷயம் தானே. அப்ப அதே என்னைக்குமே எங்களுக்கு பிடிச்சிருக்குது. நினைக்காத அளவுக்கு எல்லாம் எங்களோட வாழ்க்கையிலையும் வந்து நன்மை நடக்குது. இப்ப கண்டிப்பா வந்து எங்களோட ரூபா அம்மாவுக்கும் பெரிய நன்றியையும் சொல்லிக்கொண்டு அம்மா உங்களுக்கும் வந்து என்னுடைய இனிய புத்தாண்டு நாள் வாழ்த்துக்கள். அண்ட் jolly vlog channel ரீதியாகவும் வந்து உங்களுக்கு உங்களோட குடும்பத்துக்கு வந்து எங்களுடைய இனிய புத்தாண்டு நாள் வாழ்த்துக்களை சொல்லிக்கொண்டு இப்ப இன்றைய நாளும் வந்து ஒரு சந்தோஷமான நாளாகவும் நன்மைகள், அதாவது வந்து சகோதரர் ஒன்று கூடி ஒருமித்து வாசம் பண்ற இடத்துல இத்தனை நன்மை இன்பம் என்று சொல்லுவாங்க. அதே மாதிரி இன்றைக்கு எங்களோட வீட்டையும் வந்து எல்லாரும் வந்து குறிப்பா வந்து SK vlog ஃபேமிலிக்கு தான் நம்ம நல்ல லஞ்ச் ஒன்று ஒழுங்கு செய்திருக்கு. அதுல வந்து நேசன் மாதிரி கூப்பிட சொல்லியிருந்தா அப்போ எல்லாருமே வந்து வருவாங்க. கூட வந்து 12:30க்கு லஞ்ச் வந்துடும். அதுக்கப்புறமா நான் அழைப்பு விட்டுருந்தேன், நீங்கள் 1 மணிக்குள்ளே எல்லாரும் வாங்கன்னு சொல்லிட்டு. அப்போ இப்போ எல்லாருமே காலை நேரம்னு சொல்லியிருக்க சர்ச்சுக்கு போகிற நேரமே இருக்குது. அப்போ எல்லாருமே சர்ச்சுக்கு போயிட்டு ஃபஸ்ட்டு எதுக்கு முதல் இடம் கொடுப்போமோ அதுக்கு கொடுத்துட்டு எல்லாருமே ஒன்று கூடி வருவாங்க. அப்போ நாங்கள் சகோதரம் எல்லாருமே ஒருமித்த இடத்துல நிற்க போகிறோம். நீங்கள் நிற்கலாம் பாருங்க, என்னடா இப்போ இவங்க எவ்வளோதான் வசதி வாய்ப்பாக வந்துட்டு இருந்தாலும் பாருங்க இவங்களுக்கே செய்துட்டுங்க. ஏன்னு சொன்னால் இதுதான் உண்மையான அன்பு. அன்பில் வந்து தகுதி பார்க்காது, அவங்கள்ட்ட வந்து இருக்கிற பணம் பொருளை பார்க்காது, நேர்த்தியான அதாவது அன்பைத்தான் பார்க்கும். அந்த வகையில் இந்த அம்மா அம்மா இந்த நம்ம எங்கண்ட ஃபேமிலியில வச்ச அன்பு நிமித்தமாக பார்த்தீங்கன்னு சொன்னால் எல்லாருமே நான் நேற்று வரைக்குமே நாங்கள் எல்லாருமே ஓடி ஓடி பொது பணியெல்லாம் ஈடுபடுறோம். இன்றைக்கு நாள் நீங்கள் எல்லாருமே ஒரு இடத்துல ஒன்று கூடி ரிலாக்ஸ் பண்ணி நல்ல ஒரு சாப்பாடு சாப்பிடணும்னா அம்மா ஒழுங்கு செஞ்சிருக்கிறா. அந்த விஷயத்துக்கு வந்து நாங்கள் welcome பண்ணிக்கொண்டு மற்றது வந்து எங்களால் இயன்ற அளவுக்கு வந்து கிஃப்ட்டுகளும் ஒரு சிலருக்கு வேண்டி வச்சுக்கணும், இன்னும் ஒரு சிலருக்கு வேண்டணும் வேண்டிட்டு அதை கொடுத்துட்டு என்ன சொன்னால் எப்போவுமே ஒரு வசனம் சொல்லுவாங்க, எங்களோடு கூட இருக்கிறவங்களை நாங்கள் கவனிச்சாதான் கடவுள் எங்களை கவனிக்கிறான்னு சொல்லுவாங்க. உண்மைக்குமே வந்து இன்றைக்கு நான் நல்ல ஒரு சந்தோஷத்தோட ஓடி ஓடி நேற்று வரைக்கும் எல்லாம் கிஃப்ட் வேண்டிக்க இன்றைய கூட நான் போட்டிருக்க இந்த ட்ரெஸ்ஸை கூட பார்த்துருப்பீங்க. எனக்குன்னு சொல்லி நான் வந்து கிறிஸ்துமஸுக்கும் என்னுடைய சொந்த செலவில் உடுப்படிக்கல. அதே மாதிரி நியூ இயருக்கும் வந்து எனக்கு கிளாஸுக்குன்னு உடுப்படிக்கலன்னு சொன்னா எங்களோட கூட இருக்கிறத வந்து நான் வந்து முழு மனசோட சந்தோஷப்பட்டு நல்ல உற்சாகத்தோட அவங்கள சந்தோஷப்படுத்தணும், அவங்களோட தேவையை பூர்த்தி செய்யணும்னுட்டு நான் விருப்பப்பட்டு செய்ய கடவுள் எங்களை ஆசீர்வதிச்சிருக்கேன். இந்த தினம் கூட பாருங்க, உண்மைக்குமே எனக்கு கூட இந்த ட்ரெஸ் பிடிச்சிருக்கு. இதை பார்த்தீங்கன்னு சொன்னா டென்மார்க்ல இருக்கானா குமுதாக்கா எனக்கு தந்திருந்தா அதை வந்து இந்த நாள்ல எனக்கு போடக்கூடிய மாதிரி இருக்கு. அப்ப நான் எனக்குன்னு சொல்லிட்டு காசு செலவழிச்சு காட்டாலும் கடவுள் எங்களை பார்த்துட்டு இருக்கேன். நாங்க எங்களோட கூட இருக்கிறவரை வந்து சந்திச்சுட்டு இருக்கோம். இதுதாங்க வாழ்க்கையில நியதியும். எல்லா துன்பங்களையும் களைஞ்சு களைத்து விட்டு இந்த நல்ல நாளுக்குள்ள நாங்கள் பிரவேசிப்போம். எல்லோரும் சமாதான சந்தோஷமா இருக்கணும் என்று சொல்லிக்கொண்டு இன்றைய நாளுக்குள்ள நாங்கள் கடந்து போவோம். வாங்கோ வாங்கோ, புது வருட வாழ்த்துக்கள். சரி, விடிய காலத்தால உங்களை இப்படி பார்க்க ஒரு ஹாப்பியா இருக்குது.
என்ன எனக்கு அவர்தான் இருக்கோம் பார்க்குற சொல்லி போட்டு ஆசை
அதுதான் அவங்களோட மனசுக்கு பிடிச்ச அவங்களை பிடிக்காதோ?
உங்களை பிடிக்காது பாருங்க. நான்
வாருங்களேன். சரி, இப்படித்தான் இருக்கணுமே. ஒட்டு பிரபு வண்டெல்லாம் அந்த மாதிரி இப்போ எப்படி போகுது இந்த வருஷம்? இப்பதான் ஆரம்பிச்சிருக்கேன்.
இப்போ தான் நான் கொய்து போட்டு நாம் அப்படி சுவாசம் வந்துடுறார்.
ஓ ஆ ஓ, இப்போ எங்களுக்குண்டே தான் ஒரு கை விசேஷமா என்ன வேதாக்காராகன்னு சொல்லிட்டு.
அவர் இன்னும் தெரியாது அவர் ஓ இந்த
அப்போ இந்தாங்க இந்த கை விசேஷமா.
எனக்கு
ஓ
அவர் தான் தருவோம்.
சரி சரியா, அப்போ அப்படியே இருக்கட்டும்.
வேண்டாம நான் சொல்லல, என்னவோ தெரியாது.
சொல்லல. சரி, உங்களோட விருப்பம் நினைச்சதா தானே என்ன. சரி, அப்போ வாங்கோ. டீ எல்லாம் குடிச்சாச்சோ?
லைட் விட்டுட்டு வந்து
பிளேன் குடிச்சிட்டு வந்தீங்க. இருங்க, அப்போ வேறு வேறு நாங்கள் சர்ச்சை போகிறோம் தானே, அப்போ ரெடி ஆகிறேன். இப்போ நாங்கள் சர்ச்சில் நிற்கிறோம்.
சரி சரியோ.
பிரியப்பா தான் முன்னுக்கு ரெண்டு வேற இருக்கிற பிரையண்ணாவே காணையில்.
ஓ கண்டிப்பாக கண்டிப்பாக இதுதான் பெரியங்க.
ஹாப்பி நியூ இயர் விஷஸ்.
ஆ
சரி, அப்பாவுக்கு தமிழ்லேயும் சொல்லுவேன், இனிய புது வருட நல் வாழ்த்துக்கள்.
வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள்.
என்ன மென்மேலும் நல்ல சுக பலத்தோடு இருந்து இன்னும் இன்னும் நல்ல ஜவர்ஸ் எல்லாம் போட.
ஓகே கண்டிப்பாக. ஒரு வாரம்
என்ன?
ஓ, எங்களுடைய வாழ்த்துக்கள் கிளியப்பாக்கு.
வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள்.
அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு பெரிய பணத்தொகை எல்லாம் இன்றைய தருணம் தரப்போகிறோம். என்ன சொன்னால் நீங்கள் உங்களோட கையில் எப்பவும் கொள்ள கொள்ளையாக பணங்கள் எல்லாம் தரணுமாண்டு.
ஓ கண்டிப்பாக கண்டிப்பாக.
ஆ, இதை எதிர்பார்த்துருப்பீங்களோ தெரியாது.
ஓ ஓ
இது நான் உங்களுக்கு தர்றேன். சரியில்லை தானே அப்பாக்கா? இன்றைய தருணம்
அப்பாக்காக வேண்டியது நீ தரையில்லை.
கட்டுக்கட்டா அப்பா இன்றைய தருணம் கட்டுக்கட்டாக கையில் காசு மிரவும் பார்த்தீங்கன்னு சொன்னால் பெரிய தொகை அப்படிங்க.
இது இப்போ இந்த பெரிய தொகை வந்து இதில் இப்போ 25,000 கிடக்கு.
எண்ணுங்க முதல்ல காசு எண்ணி போட்டு எவ்வளோ இருக்குன்னு. ஓ
இதில் இப்போ இந்த 25,000 வந்து 100 ஆளு கொடுக்க சொல்லி அந்த கொடுத்தாலும் எனக்கு சொன்னவன் கேட்டவன் ஏ வேறு ஒன்றும் சொல்ல
ஆ, ஆனால் பேர் ஒன்றும் சொல்ல மாட்டாண்டோ.
எப்படியோ
வேண்டாம்.
ஆ, இந்த
காசா
போட்டு வாழ்த்துக்கள்.
கிறிஸ்மஸ் கிஃப்டா வாங்க. பிரேக் அண்ணா தண்ணியை குடிச்சிட்டாங்க, தண்ணியை குடிச்சிட்டு.
புத்தாண்டு வாழ்த்துக்கள்.
இனிய புத்தாண்டு நல் வாழ்த்துக்கள்.
நன்றி நன்றி.
அவை காணையில் ரெடி ஆயினமாக்கு சர்ச்சுக்கு நல் வாழ்த்துக்கள்.
உள்ளுக்கு இருக்கு, ரெடி ஆயிட்டோமா?
வா, உண்டுக்கு ஒரு புதிய வடிவும் புதிய லுக் கொண்டு தெரியுது. இப்படி அழகா இருக்கு சட்டை.
சும்மா சொல்றேன், சும்மா சொல்றேன்.
ரியலி நல்லா இருக்குது.
ஆ சரி, உங்களுக்கும் வாழ்த்துக்கள், உங்களுக்கும் வாழ்த்துக்கள்.
என்னன்னு thank you
உங்களுடைய இருதயத்தின் விருப்பங்கள் நிறைவேறட்டும் இந்த வருஷம்.
thank you. நான் வாழ்த்துறீங்க கண்டிப்பா. லிதியாமா பாபா கொஞ்சம் அவங்களோட சோஃபியா போட்டிருக்கேன் எல்லாரும். அண்ணா பர்பிள் கலர் தான். லிப்டிக் எப்படி அடிச்சுக்கிறாங்க என்னண்டு?
அவ அப்படிதான் அடிக்க சொல்லுவாள். ஓ,
ஆ,
நீங்கள் காலமாக
அடிச்சுதான் காணான்னு சொல்லுவாள்.
அப்படியோ?
போடுறீங்க.
கடுமையா விரும்புறீங்க லிப்டிக்கா.
நாங்க சொல்றது உங்களை போல இல்லை.
ஹாப்பி நியூ இயர். ஆ,
ஓ, ஆனா அவ அப்படிதான் சொல்லுவா.
இல்லை,
அவ கொஞ்சம் காய்ச்சல்,
வலைக்கு எத்தனை விடுவீங்க?
அதான் பார்த்தேன் என்ன கண் தூங்கி இருக்குண்டு. லிதியமான ட்ரெஸ்
ஓ,
அவ ஜீன்ஸ் தான் விருப்பம்
நல்லா இருக்குது.
ஆறு
எடுத்து கொடுக்குறான்.
ஆ, நல்லா இருக்கு. இந்த கலர் நல்லா இருக்கு. அது வெள்ளையாண்டு நாடி எது போட்டா மாடிலாம் நான் அதுல ஒரு டக்குன்னு ஒரு பிரைட்னஸ் தெரிஞ்சு.
ஆ
இன்றைக்கு என்ன சொல்கிறது, உறவுகள் அனைவருக்கும் நாங்களும் எல்லாம் புத்தாண்டு வாழ்த்துக்கள் தெரிவிக்கிறோம். கண்டிப்பாக எல்லா டிசைனாக நிறைவேறும், எல்லாம் சந்தோஷமாக இருக்கும்.
கட்டாயம்.
சரி, ஆனால் இப்போ ப்ரேயர் தொடங்க போகிறோம்.
சரி, ஓகே.
ஸ்டிக்கர் அப்படியே ஒட்ட நீங்கள் ஒட்டலாம்.
இப்போ அண்ணாண்ட சர்ச்சுக்கு வந்தது கம்மியாக ப்ரேயரும் முடிஞ்சுது. உண்மையிலே வந்து எங்களுடைய வாழ்க்கையில் வந்து எல்லாமே தேவனுடைய சித்தத்தின்படி தான் நடக்க நான் விசுவாசிக்கிறேன். காரணம் என்னென்னு சொன்னால், கிறிஸ்மஸுக்கு பார்த்துருப்பீங்க, மாங்குள சர்ச்சுக்கு நாங்கள் காலையிலேயே ரெடியாகி போயிட்டு மாலை நேர பொழுது வரையும் வந்து அங்கேயே கழிச்சிட்டு அதுக்கப்புறமா வந்து நிறைய ஆத்மாக்களுக்கு வந்து கடவுள் வந்து எங்கள் மூலமாக, அதாவது வந்து புலம்பெயர் தேசத்து உறவுகள் அந்த உதவியை செய்திருந்தாலும் அந்த ஆண்டு தேவனுடைய சித்தம் வந்து கிறிஸ்மஸ் என்றாலும் உண்மையிலே மெயினாக வந்து சிறப்பானது. மற்றவர்களுக்கு வந்து உணவளிக்கிறது, அது மட்டும் இல்லாமல் கிஃப்ட் கொடுக்குறது சின்னாக்களுக்கு. அப்போ அந்த ஒரு நல்ல காரியத்தை வந்து எங்களோட செய்திருக்கு. அப்போ அதுவும் வந்து தேவனுடைய சித்தம். கிறிஸ்மஸுக்கு நீங்கள் என்ன தான் செய்யணும். அதே நேரம் வந்து உண்மைக்குமே இன்றைய நாளை என்பது இந்த நியூ இயர் புதிய ஒரு ஆண்டில் நாங்கள் காலடி எடுத்து வச்சிருக்கோம். இந்த ஆண்டுலேயும் வந்து தேவனுடைய சித்தம் வந்து எங்களுடைய வாழ்க்கையில் வந்து இந்த சபையில் வந்து இந்த வாக்குத்தத்தத்தை கேட்டு இதுதான் உங்களோட வாழ்க்கையில் நிறைவேறணுன்றதுக்கமே. ஆகவே இந்த வருஷத்துக்குரிய வாக்குத்தத்தம் பாருங்க, கர்த்தரால் ஆகாத காரியம் உண்டோ. இதில் வந்து நல்ல ஒரு வயசு வந்த ஒரு அம்மம்மா சிரித்து கொண்டிருக்கா. அது வந்து அம்மான்னு சொல்லக்கூட நல்ல ஒரு அம்மம்மா, அதாவது 90 வயசை தாண்டி தான் சொல்லணும். அப்போ இது அண்ணா வந்து இதை இந்த வசனத்தையா சொல்ல உண்மைக்குமே எனக்கும் வந்து இருதயத்தில் இது ஆழமாக பதிஞ்சது. ஓகே, இது எங்களுக்குரிய ஒரு வாக்குத்தத்தம். ஏன்னு நாங்கள் இந்த வாழ்க்கையில் வந்து இப்போ எங்களுக்கு மட்டுமில்லை, பார்க்குற உங்களுக்கும் தெரியும், ஒரு சில ஆசீர்வாதங்கள் இருந்தாலும் வந்து எங்களுடைய இருதயம் வாஞ்சிக்கிறதான பிரதானமான ஒரு சில காரியங்கள் நடக்கையிலே நான் அப்போ கர்த்தரால் ஆகாத காரியம் உண்டோ என்ற மாதிரி தான் உண்மைக்குமே ஓப்பனாக சொல்லப்போனால் நாங்கள் கூட வெட்டிங் பண்ணி 4 வருஷம் ஆயிட்டுது. இப்போ இன்னும் வந்து அந்த குழந்தை பாக்கியம் கிடைக்கலண்டா கூட இன்றைய கூட ஆபிரகாம் சந்ததியை குறித்து நான் பேசியிருந்தார். நான் என்னென்னு சொன்னால், சூழ்நிலைகளை பார்க்கக்கூடாது, தேவன் வாக்குத்தத்தம் பண்ணினால் கண்டிப்பாக காலம் கடந்து அதை நிறைவேற்றுவார் என்று சொல்லிட்டு. அப்போ அந்த வகையில் வந்து என் வார்த்தை வந்து ஜீவன் உள்ளது, நாங்கள் சூழ்நிலையை பார்க்கக்கூடாது, 4 இயர்ஸ் ஆயிட்டுன்னு சொல்லிட்டும் கண்டிப்பாக வந்து எங்களுக்குரியது நாங்கள் எதிர்பார்க்கிற காரியம் எல்லாம் இந்த வருஷத்தோட நிறைவேறும் என்றுதான் என்று சொன்ன அந்த ஆண்டவர் பேசப்பட்ட வார்த்தை தான். Is anything too good for the Lord? Genesis வந்து ஆதியாகமம் 18:14லேருந்து பேசப்பட்டதான ஒரு வார்த்தை தான். ஸோ அப்போ இந்த வாக்குத்தத்தம் வந்து எங்கள்ட வாழ்க்கையில் நிறைவேறும்ன்றதை நான் விசுவாசிக்கிறேன். கண்டிப்பாக பாருங்க, இதை கொண்டு போய் இப்போ நாங்கள் எங்களோட புது வீட்டில் தான் அதை ஒட்ட போகிறோம். ஏன்னா நான் சொல்லியிருந்தேன் ஏற்கனவே ஸ்டிக்கர் என்று சொல்லிட்டு இப்போ இதை கொண்டு போய் நாங்கள் எங்களோட புது வீட்டை ஒட்ட வேணும். கடவுளுடைய சித்தம் தான் எங்களோட வாழ்க்கையில் எல்லாமே நடக்குதுன்றதை நான் இந்த வேளையில் திட்ட தெளிவாக கூறக்கூடிய மாதிரி இருக்குது. காரணம் இன்றைக்கு வந்து அன்னாட சபையிலேயும் வந்து இந்த பேசின வார்த்தைகளூடாக வந்து கண்டிப்பாக. Okay, thank you, God bless you. எனக்கு உங்களுடைய இனிய புத்தாண்டு நல் வாழ்த்துக்கள். இன்றைக்கு நல்ல அழகாக இருக்கிறீங்க நீங்கள். அதை விட இந்த முயல் குட்டி ரொம்ப அழகாக இருக்குது. புது வருட வாழ்த்துக்கள் மோனிகாவுக்கு. யார்கிட்ட செலெக்ஷன் இந்த ட்ரெஸ் மோனிகாவுக்கு?
மோனிகா.
மோனிகா வந்து ஓ, மோனிகான்ற செலெக்ஷன் இவ்வளோ அழகாக இருக்குது. மோனிகா பார்த்து புது வருட வாழ்த்து சொல்ல மாட்டீங்களே? ஓ, ஓகே, ஹாப்பி நியூ இயர் இங்கிலீஷ்லேயே வருது. Thank you. அப்போ அங்கே கம்சி சர்மி வீட்டை தாண்டிய சாப்பாடு மதியத்துக்கு நான் வாங்க எல்லாருக்கும் நல்ல ஒரு வாக்கு தத்துவம் பேசப்பட்டிருக்குது. அப்போ வந்து கம்மியாக வேண்டிட்டு போக போகிறோம். சிரிச்சு கொண்டே வாரீங்க. பார்த்தீங்க, இந்த நல்ல நாட்களில் பெரிய ஆக்கள் ஆசீர்வாதம் கண்டிப்பாக வேணும்.
கண்டிப்பாக வேணும்.
புத்தாண்டு வாழ்த்துக்கள்.
நன்றியா.
எப்பவும் இந்த சிரிப்பு குறையாம இன்னும் நிறைய ஆயுளோட இருக்கணும். மற்ற ஏன்னா பார்த்தீங்களா, வாரேன் வந்தாச்சு.
வா.
எங்க இப்போ அக்கா விட்டால வாரீங்களோ?
ஓ, அங்கே சமையல் அக்கா சுகம் இல்லை.
சமையல் வேலை நடக்குதா மேடம்? அதான் நானும் ஓ
புது வருட வாழ்த்துக்கள். வாங்க வாங்க, வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள். வா.
அதான் என்னண்டு அப்போ நானும் வேண்டாம் வீட்டை மதியம் சாப்பாடு அக்காவுக்கு கொஞ்சம் ஹெல்ப் பண்ணிட்டு போவோமெண்டு சேர்ச்சால வந்து அப்படியே வாரேன்.
ஆ ஆ ஆ ஆ
என்ன
ம் ம்
அங்கே அங்காந்து இருந்தோம் நாங்கள்.
இவ்வளோ முன்ன நீங்களா அங்கே சர்ச் முடிஞ்சு வாரேன்.
ம் ம் அவர் விஷயம் அங்கே
அங்காந்து
அங்கே நிற்கிறோமா? அப்படி எவருக்கும் ஒரு விஷ் பண்ணுவோம். சரியா தேவ சந்தோஷம்.
ஆ சரி போட்டு வா.
வாங்க வாங்க. இந்த பையன் எப்போ பார்த்தாலும் ஒரே பிஸி தானப்பா.
எங்க வரீங்க? Happy new year.
Thank you. இன்றைக்கு நீயும் ஒரு நியூ லுக் கொண்டு கொடுக்குற.
சி ஐயோ, இது போட்டோ எடுப்பு இனிமே தான் உடுப்பு எடுக்கணும்.
ஓ, இதுதான் உடுப்பு எடுக்கணுமா? ஆ சரி, அப்போ 30+ ஆகும் இந்த வருஷம்.
எங்க போயிட்டு வாரீங்க? அப்பா நீங்க வந்தது அதெல்லாம் கேட்கக்கூடாது.
அப்போ நல்ல ஒரு துணைவி கிடைக்க எங்களுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள்.
Thank you so much.
ஆ என்ன புது வருஷத்துல அமையும் அமையும் கண்டிப்பாக.
கண்டிப்பாக அதுதான் நானும் எதிர்பார்க்கிறேன். அமைஞ்சா சரி.
லுக்கான போய் தானே. அப்புறம் ட்ரெஸ் எப்படி இருக்கு?
ஒரு முடலாக தான் நிற்கி அவர் வெளியே வர மாட்டார்.
ஓ, டென்மார்க் ட்ரெஸ், ஆனால் ஜப்பான் ஸ்டைல்.
உண்மையாகும்.
ஓ, ஜப்பான் ஸ்டைல்.
இது டென்மார்க் கொடுப்பாரு.
ஓ, டென்மார்க்லேருந்து தான் வந்தது, ஆனால் ஸ்டைல் வந்து ஜப்பான் ட்ரெஸ் வந்து நல்லா இருக்கு.
ஆ
என்ன சரி, ஓகே, நான் இப்போ அக்காட்ட போகணும், போயிட்டு எனக்கு சந்திப்பேன்.
சூப்பர் சூப்பர் சூப்பர். சந்தோஷம் சந்தோஷம். போயிட்டு வாங்க, போயிட்டு வாங்க.
வாழ்த்துக்கள்.
ஏன்னா இந்த உடுப்பை விட ஆட்டோ உடுப்பு தான் நல்லா கிடாங்க.
அது அந்த படையப்பா படத்துல சொன்ன மாதிரி போட்டிருக்க மாப்பிள்ளை அவர் ட்ரெஸ் சொன்ன மாதிரி டென்மார்க்ல இருந்தா தான் ஜப்பான் ஸ்டைல். எப்படி இருக்கு ட்ரெஸ்?
ஆமா, ஆனா ஆளை பார்க்கணும், ஆளை பார்க்க நான் கிடக்கு இப்ப பேருந்து காட்டுது.
நல்லா இருக்கு ஜப்பான் ஸ்டைல். ஆனா நீங்க வந்து நியூ லுக்ல இருக்கிறீங்க, அவ்வளவு அழகா இருக்கு, நல்லா இருக்கு ட்ரெஸ் செலெக்ஷன்.
ஓ அதான் அதான் அதுக்கு இது போன வருஷம் எடுத்தது, இந்த வருஷம் போடுவேன்.
ஆச்சு எப்படி இருக்கு? வாங்க, இங்க சொக்கெல்லாம் வச்சு ஒரு ஆளுக்கு என்ன பழைய பழைய. ஓ ஓ கண்டிப்பா நல்லா சாப்பிட்டீங்க போல இருக்குது
வருவர்களாக்கு கேளுங்க.
இல்ல இல்ல,
இல்லையா? புதுவட வாழ்த்துக்கள்.
Same to you.
சொக்குல கொஞ்சம் சிவச்சால வந்து நாங்கள் அண்ணாண்ட சிவச்சாலை வந்து இங்கே வந்தது என்ன அங்கன்னு விட மதிய சாப்பாடு. ஆனாலும் வந்து சுக்குவாக்கள் விட்டு வருஷா வருஷம் என்ன சமைக்கிறது. காரணம் என்னென்னு சொன்னால் அந்த அத்தானோட வேலை செய்கிற வேலையாட்கள், அப்புறம் வந்து நண்பர்கள், உறவினர்கள் ஒவ்வொருத்தராக வந்து இங்கே சாப்பிட்றது. அது மட்டும் இல்லாமல் என் அப்பா வந்து எல்லாருக்கும் கை விசேஷம் மட்டும் கொடுத்துட்டு போகிறது. அக்காவுக்கு என்ன கொஞ்சம் உடம்பு சேவை எங்களால் இயன்ற அளவு ஒரு சில வேலையெல்லாம் செய்துட்டு போனோம். இதான பிள்ளைகள் எல்லாரும் பிஸி. இந்த சும்மா இவ்வளோ ஒரு அழகாக இருக்கான் பாய் டிஷர்ட்டில் ஹாப்பி நியூ இயர்.
வெளியில உடுப்பு வேற ஒரு
சும்மா ஓட்ட உடுப்புல இவ்வளோ அழகா இருக்கு, நல்ல விஷயம் தானே. சரி, அப்போ நாங்கள் இப்போ என்னன்னா போயிட்டு நீங்கள் மதியம் சாப்பிட வருவீங்களோ? அப்படி சொல்லக்கூடாது. அப்போ சரி, இந்த டைமை பார்த்து வாங்குவோம். என்ன என்னம்மா என்ன இருமுறை தடிமை எது இதெல்லாம் இப்படித்தான் என்னுடைய அன்புள்ளங்கள் என்ன சுதந்திரிக்க சொல்லி தந்தார்கள்.
சித்தி எங்க சித்தி பண்ணீங்க அந்த செயின்?
நல்லா இருக்குதா? வேற லெவல். கிறிஸ்மஸுக்கு அலங்கரித்த அலங்காரம் வந்து இன்றைக்கு நியூ இயர். இந்தியோட அக்காவோட இந்த அலங்காரம் எல்லாம் கண்டிட்டு எடுப்பாங்க. பார்த்தீங்களா அவ்வளோ அழகாக இருக்குன்னு சொல்லிட்டு அங்கே சமையல் நடக்குது அக்காவிட்ட. ஓகே, அப்போ வந்ததுக்குமே நாங்களும் சில வேலை செய்து கொடுத்துட்டு இப்போ வீட்டை போக போகிறோம். புதுவேட வாழ்த்துக்கள். சந்தோஷமாக இருக்க வேணும். என்ன அக்காவோட மதியம் மதியம் நான் சாப்பிடுவேன். நான் பின்னே வருவேன்.
இருக்கு சட்டை.
உண்மையாடியா
இது அந்த பழைய பாடத்துல சொன்ன மாதிரி தானே, என்ன மாப்பிள்ளை அவர் போட்டிருக்க ரசண்ட மாதிரி டென்மார்க் ரசண்டாலும் ஜப்பான் ஸ்டைல் நல்லா இருக்கு உண்மையா.
கடை மாடல்ல உண்மையாக நல்லா கிடக்கு. சூப்பர்.
ஓகே, இப்போ நான் எங்கே வந்திருக்கேன்னு சொன்னேன், அனுஷியாக்காவோட வந்து நிற்கிறேன். இப்போ நீங்கள் பார்த்துருப்பீங்க, ஒவ்வொரு தடவை விஷ் பண்ணின எல்லாருமே பார்த்துருப்பீங்க. அப்போ அனுஷியா அக்காவிட்டே வந்திருக்கேன், ஒவ்வொரு தடவையும் சந்திச்சு விஷ் பண்ணுவோம்னு. பெரிய அக்கா விட்ட போனால் அத்தானை விஷ் பண்ணது அக்கா அக்காவுக்கு காய்ச்சல் தான், அப்படி இருந்து இன்றைக்கு சமையல் பண்ண.
ஆ.
அதே மாதிரி இப்போ உங்கள்கிட்ட விட வந்திருக்கேன், நீங்கள் சின்னத்தான் கோழி கொண்டை போட்டுங்க. காரணம் என்னன்னு சொன்னால், நான் வீட்டை இன்றைக்கு எங்களை எல்லாருக்கும் லஞ்சம்னா அதை அனுஷியா அக்கா வந்து ஒரு கதை சொல்லியிருந்தா நியாயமான அதை சொன்ன சொல்லுங்க, என்னத்துக்கு இங்கே சமைக்கிறீங்கன்னு பாருங்க.
ஓ, என்னன்னு சொன்னால் உண்மையிலே எங்களோட ஐயா, நான் கோயிலுக்கெல்லாம் போய் வந்து நாங்களோட ஐயா சொல்லுவார் அடிக்கடி, முதலாம் தேதி வருஷத்தில் முதலாம் தேதி வருதுன்னு சொன்னால் கண்டிப்பாக எங்களோட வீட்டில் ஒரு சுண்டு அரிசி இருந்தாலும் மட்டும் சமைக்கணும்.
நல்லா போட்டு பிரேமோட நிற்கிறேன்
ஆனால் உண்மை எனக்கு இன்றைய தினம் வந்து நிறைய பேர் என்ன சாப்பிட வர சொன்னாங்க, அதாவது நீங்களும் தான்.
எல்லாமா
அப்போ ஆனாலும் எந்த வீட்டு நான் வந்து ஒரு சோறு கொஞ்ச நேரம் சமைக்கணுமெண்டாக்கா இப்போ நான் சமைச்சு கொண்டு நிற்கிறேன்.
அது நியதி தான். இல்லாட்டா அந்த வருஷம் ஃபுல்லாக ஓடி ஓடி ஒரு வீடு வழியாக சாப்பிட்டுக்கிட்டு இருக்கணும்.
ஓ, அப்போ சமைச்சு கொண்டு நிற்கிறேன். சமைச்சு சாப்பாடு முடிச்சிட்டு கண்டிப்பாக உங்களோட வீட்டை வருவேன் கண்டிப்பாக.
முடிச்சுட்டு வாங்க, எல்லாரும் ஒன்று கூடல் இருக்குது. அதில் வந்து செய்யணும்.
அப்போ happy new year.
O thank you.
Thank you.
O நல்லா உங்களுக்கு சொக்கு எல்லாம் வச்சு உருட்டு வந்துட்டீங்க. ஆள் இப்படி வந்துட்டா கொஞ்சம் பழையபடி வீட்டுக்கே இருந்து நான் சாப்பிடுவேன், எல்லாம் சொக்கு வச்சுட்டு.
சரி, அப்படி இல்லை.
ஆ ஆள் அம்மா நாங்கள் நான் டீ என்னன்னா பானா எல்லாம் ஒரு அளவு தான் அடிப்பேன்.
ம்.
நான் இவ்வளோ அண்ணனே மாதிரி 3 மடங்கு.
சரி, அப்படி இல்லை.
அதுவும் அடிக்கடி டீ குடிக்கிற வழக்கெல்லாம் இருக்குது.
வீட்டில் எங்கே போகிறோம் போகல, அப்படியே வீட்டுக்குள்ளே இருக்கிறது, வீட்டு வேலையை செய்கிறது, விதம் விதமாக சமையல் செய்வேன், சாப்பிட்றேன் வடிவா.
அப்போ சமைக்கிறது சாப்பிட்றது விட்டு வேலை திடீர்னு நிறைய நாள் தான் நாங்கள் அங்கால மைந்தனை பாருங்க. வாங்க வாங்க வாங்க. அதுக்கு நான் தம்பி குட்டியா இதே அவங்களுடைய புது வருஷ உடுப்பு ஷூ எல்லாம் போட்டிருக்கான். டிக்டாக்கு ரெடி ஆகுது.
நாளை டிக்டாக்ல போட்டோ எடுக்கணும்.
டிக்டாக்.
போட்டோ ஷூட், ஒரே போட்டோ ஷூட். வாங்க வாங்க அம்மா, இங்கே அம்மா நீண்ட பக்கத்தை பாருங்க. அப்போ வாழ்த்து சொல்ல வேண்டாமே பெரியம்மா சித்தி. ஆ வாழ்த்துக்கள். ஆ அங்கே ஆத்தி குட்டிக்கும் வாழ்த்துக்கள். அச்சா, அப்போ உங்களோட நியதிக்காமே கண்டிப்பாக வந்து என்ன அதில் சமையல் செய்யும்.
ஓ, அதான் நான் சமைச்சிட்டு கண்டிப்பாக உங்களோட விட்டு நான் வருவேன்.
அப்போ கடவுளில் விருப்பம் அப்படி. இப்போ நான் நினைச்சேன் புது வருஷத்தை குறித்து இப்போ என்ன திட்டமே இல்லை.
ஆ.
இப்போ எங்கள்கிட்ட வீட்டையே வந்து இப்போ நானாக சமைக்கட்டாலும் எல்லாரும் சாப்பிட முடியுமே.
ம்.
இப்போ அந்த வீடும் வந்து ஒரு எல்லாரையும் கூப்பிட்டு கூப்பிட்டு சாப்பாடு கொடுக்குற வீடு அமைய போகுது போல.
இல்லை, அதுவும் ஒரு ஆசீர்வாதம் தானே.
ஓ என்ன உண்மையா இப்போ சொல்லத்தான் ஞாபகம் வருது.
அப்போ வருஷ நாத்து.
அந்த தம்பியோட இப்போ நிற்கிறாரு பவி என்று சொல்லி அவர் ரெண்டே சொல்லி தான் இப்போ கடைசியாக என்ன நிகழ்வு தான் மிஸ்டர் சுமன் வந்து வீட்டு அந்த பொதி கேக் வெட்டி பொதி கொடுத்தாலும் அப்போ சொன்னார் எங்கள்ட வீடியோக்குள்ளே பார்க்கலாம் ஷேர்வுக்கு உண்மையாக உங்களோட வீடு ஒரு ஆசீர்வாதமான வீடு.
ஆ. ம். ஓ, உண்மைதான்.
ஏன்னாண்டாக்கா இந்த வீடு எத்தனை ப்ரோக்ராமை வந்து என்ஜாய் பண்ணிட்டேன்னு என்று சொன்ன அப்புறம் அந்த கேக்கு கட் பண்ணுறது, சமைச்ச சாப்பாடுகள், அப்படியான நல்ல நல்ல விஷயங்கள் நடக்குதுன்னு சொல்லி.
எந்த நேரமும் சமையல் சாப்பாடு.
அப்போ கடவுளோட சித்தம் தான் அது உண்மை. என்ன நான் என்ன நினைச்சேன்னா நானும் சமைச்சு சாப்பாடு வைக்கணும்னா அது நடக்குது. ஆனால் வீட்டையான்னு சொல்ல நல்ல விஷயம்.
அப்போ சர்ச்சுக்கெல்லாம் போய் வந்தாச்சு.
ஓ எல்லா இடம் போயிட்டு வந்தாச்சு. இப்படியே அனுவுக்கும் காலையில் காய்ச்சல் நாடி அப்போ நாங்கள் ஹாஸ்பிட்டலில் அவ கூட்டி கொண்டு போய் அவள் சின்ன ஆக்கள் தானே, அப்போ அவ ஒரு நிலப்படுத்தி விட்டாச்சுது.
ஆ.
அப்போ அக்காவிட்டே அங்கே சமையல் நடக்குது.
ஆ.
நான் போய் தேங்காய் அதில் திருவி கொடுக்க அம்மா அம்மாங்காண்டு சமைக்கிறா.
ஆ.
இப்போ சரியா நெஞ்ச நேரம் பாண்டு வந்தாச்சுது. சரி, இப்போ இந்த வருஷம் ஃபுல்லாக நல்ல வடிவாக சாப்பிட்டு இன்னும் நல்லா உடம்பு இன்னும் நல்லா உதட்டு மண்டு வாழ்த்தி கொண்டு சந்தோஷத்தோட விட வர்றோம்.
Okay, thank you. அதே போல தான் நானுமே எப்போவுமே இது போல என்றென்றைக்கு சந்தோஷம் சௌபாகியத்தோட நீடுழி காலம் வாழுங்கள்.
சந்தோஷமா இருக்கணும். Thank you. புத்தாண்டு வாழ்த்துக்கள். நான் miss பண்ண போடாக்கு.
Thank you.
அப்போ அத்தான் வந்தா சின்னத்தான் வந்தா அங்கே விஷ் பண்ணுவோம் என்ன.
ஓ, வச்சு வாங்க போல நான் வருவேன் கண்டு.
அப்போ அஸ்டின் ஜீவா எல்லாம் மறுவினம் தானே வீட்டு
ஓ, கண்டிப்பாக எல்லாரும் வருவோம், ஃபேமிலியாக வருவோம். ஒரு மதியத்துக்கு பிறகு தான் நாங்கள் சமைச்சு போட்டு சாப்பிட்டுட்டு.
மதியத்துக்கு அப்புறம் இங்கே சமைச்சு கொஞ்சம் நல்ல ஒரு கட்டு கட்டிட்டு வாங்க ஒழுங்கு.
கண்டிப்பாக எனக்கு எப்போவுமே சொல்லுவேன்,
ஆள்ல ஒரு பழக்கம் என்று சொன்னா தானே சமைச்சு முதலாவது தானே முதல் முதல் சாப்பிடுவா சூட்டோட.
அது பழகிட்டேன். எனக்கு கடை சாப்பாடுமே செட் ஆகாது. என் கையால் சமைச்சு சாப்பிடணும் எப்போவுமே.
சரியா, நல்ல பழக்கம் தானே, நல்லா தான் கடைப்பிடிக்கிறீங்க. அப்போ நான் போயிட்டு வரப்போ ஒன்றும் குடிக்கல இல்லை.
ஓகே, சரி சரியா,
இப்போ வீட்டை போனே நம்ம போகிற இடங்கள விடாம குடிச்சு குடிச்சு தான் வந்தேன்.
ஆ சரி,
அப்போ போட்டு பாருங்க, ஏதோ சொல்ல நினைக்கிறீங்க போடாக்கு.
சந்தோஷம். சரி, ஒன்றும் சொல்ல நினைக்கல. சந்தோஷம், பாய்.
சரியா, போயிட்டு வரேன். ஓகே, பார்த்துருப்பீங்க. அப்படியே அணுகிட்ட போய் தம்பி குட்டியை எனக்கு விஷ் பண்ணி போட்டு அவருக்கு கிஃப்ட்டும் கொடுத்துட்டு ஃபைனலி வந்து இப்போ எங்கள்கிட்ட வீட்டையே வந்து நிற்கிறோம். அதான் வந்து இன்றைக்கு எங்களுடைய ஸ்பெஷலி இன்றைக்கு தான் இவர் எங்களோட சேர்ந்தான எங்களோட ஒரு நியூ இயரை வந்து என்ஜாய் பண்ணியிருக்கிறார். அதுக்கு முன்னாடி எங்களுடைய அண்ணாவியாருக்கு சொன்னாங்க இனிய புத்தாண்டு நல் வாழ்த்துக்கள்.
ஆமாம், நன்றி நன்றி. உங்களுக்கு தான்.
Thank you. அப்படி எங்களோட வியூவர்ஸ் அண்ட் சப்ஸ்கிரைபருக்கும் சொல்லி விடுங்க. உங்க அண்ணாவியார் நல்லா
எல்லோருக்கும்
என்ன நல்வாழ்த்துக்கள், புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். என்ன அப்ப இந்த புதிய வருடத்துல நீங்க என்ன தீர்மானம் பண்ணி இருக்கிறீங்க, என்ன மாற்றங்கள், என்னென்ன திட்டம் தீட்டி இருக்கிறீங்க? ஒரு புது வருஷம் அவருக்கு ஒரு கொள்கை அப்படின்னு நீங்க என்ன இந்த வருஷத்துல எதிர்பார்க்குறீங்க?
நான் இன்னும் முடிவு செய்யல, தான் சொன்னால் பற்றி.
எனக்கு தெரிஞ்சு இந்த வெத்தில பார்க்க கைவிட்டா நல்ல மண்ணுக்கு ஏன்னு சொன்னா எப்பவுமே சிரிச்ச ஒரு அழகான முகத்துக்கு இந்த பல்லு தான் கொஞ்சம் புழைக்குது. அப்ப புதிய வருடத்தின தீர்மானமா வந்து இந்த வெத்தில பார்க்க கொஞ்சம் குறைத்து கொண்டால் நல்லம் என்ன நல்ல ஒரு மங்கள செல்வனாக திகழ்வீங்கன்னு சொல்லிக்கொண்டு மேலும் நீங்கள் நல்ல சுகவேலை ஆரோக்கியத்தோட இருக்கணும்.
சரி, ஆமாம்,
இப்படி இருக்கு நீங்க இன்னைக்கு எப்படி மாற போறீங்கன்னு இது உங்களுக்கு வந்து அதான் வந்து சுவாஸ் புதிய உடுப்பும் எடுத்து தந்திருக்கிறார் அண்ணா.
சரி, நன்றி.
முதல்ல பாருங்க, உங்கள்ட்ட வந்து இது வரைக்கும் இல்லாத கலர் இருக்கு. நாங்க தெரியும் தான் எங்களுக்கு என்ன உடுப்பு இருக்குன்னு.
ஆமாம், எனக்கு 10 நாள் இருக்குது.
பாத்தீங்களா, சுவாஸ் தான் உங்களுக்கு செலக்ட் பண்ணியிருக்கார்.
ம்,
ஒவ்வொன்றும் பார்த்து பார்த்து நல்ல தரமான ஷர்ட் வந்து நல்ல டார்க் பச்சை, அப்புறம் வந்து நீங்க ஒயிட் சரம் கூடுதலா இப்படி ப்ளூ கலர்லாம் நாட்டுவீங்க, அப்போ ஒயிட் சரம் சரியா.
சரி, ம், அது
சுவாசம் உங்களுக்கு எடுத்து வந்திருக்கு அண்ணாவியாருக்கும் எங்களோட வருஷத்துக்கு எடுத்து கொடுக்கணுண்டு. அப்புறமா வந்து கொடுப்பேன வந்திருக்க கை விசேஷமாக.
சரியா, நன்றி.
நன்றி அண்ணா. ஓகே அன்புள்ளங்களே, அப்ப இன்றைய தினம் வந்து காலையில எழும்பினதுல இருந்து நாங்கள் எப்பவுமே எங்களோட கர்த்தருக்கு முதலிடம் கொடுப்போம் என்று சொல்லிட்டு இந்த நல்ல நாளில் வந்து போயிட்டு எல்லா சர்ச்சுக்கு போயிட்டு அங்கேயே என்னுடைய ஒரு சில உறவுகளை சந்திச்சு இப்போ யார் யாருக்கெல்லாம் இன்றைய தினம் வந்து சிறியவர்கள் முதல் பெரியவர்கள் வரை எல்லாருக்குமே போயிட்டு விஷ் பண்ணது. அதுக்கப்புறமா வந்து எல்லாருக்குமே தெரியுமே நான் அம்மா வந்து வீடியோவில் காட்டுறேன்னு போய் அம்மா வந்து வடிவாக விஷ் பண்ணி போட்டு கிளியப்பாவிலும் சர்ச்சுக்கு அண்ணாட சர்ச்சுக்கு வந்தார். அப்போ அவரோட தான் கூட வந்திருந்து எல்லாமே அக்கா கிட்ட போயிட்டு அக்காவுக்கு முறையதான ஒரு சில ஹெல்ப் பண்ணி கொடுத்துட்டு அப்படியே நாங்கள் இப்போ வீட்டு என்ன வந்து நிற்கிறோமேன்னு சொன்னால் 12:30க்கு அந்த அம்மா சாப்பாடு இங்கே அரேஞ்ச் பண்ணியிருக்கிறா. அப்போ அதனாலே ஒரு சில எல்லா உறவுகளுக்கும் வந்து எங்கள்கிட்ட ஃபேமிலி உறவுகளுக்கு வந்து நான் முதலே நேற்றைய தினமே அறிவித்தல் கொடுத்துட்டேன். அப்போ எல்லாருமே வருவாங்க. 1 மணிக்கு லஞ்ச் தயாராகிருக்கு. உண்மைக்குமே வந்து என்ன சொல்கிறது, எங்களை எதிர்க்கிறவங்க எதிர்த்தாலும் வந்து எங்களை நேசிக்கிறவங்க எப்போவுமே எங்களுக்கு ஒரு உண்மைத்துவமான கூட்டம் இருக்குன்னு சொல்லுவாங்க. அப்போ அந்த வகையில தான் இன்று நாம் வந்து இந்த sk ஃபேமிலிக்காக ஸ்பெஷலி வந்து sk ஃபேமிலிக்காக நீங்கள் எல்லாருமே எந்த நாளுமே பிஸியாக இருக்கிறீங்க. அப்போ இன்றைய நேரம் நீங்கள் எல்லாரும் ஒன்று கூடி நல்ல ஒரு லஞ்ச் எடுப்போம் என்று சொல்லிட்டு பிரான்ஸ்ல இருக்கிற ரூபா அம்மாவோட விருப்பம். கர்த்தர் உங்களையும் ஆசீர்வதிப்பார். என்று சொன்னா சமூக பணிக்காக ஓடி ஓடி திரிகிற எங்களையும் வந்து நீங்க ரிலாக்ஸ் பண்ணியிருக்கிறீங்கன்னு சொல்லி வரவேற்கத்தக்க விஷயம். நன்றி அம்மா, thank you. உங்களுக்கும் வந்து எங்களுடைய புது வருட நல்வாழ்த்துக்கள், உங்களோட குடும்பத்துக்கு நல்வாழ்த்துக்கள். ஓகே, அப்போ சந்தோஷத்தோட இன்றைய தினம் இந்த வீடியோ முடிச்சுக்கொள்ள போறேன். இந்த வீடியோ பற்றிய கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ஸ் பண்ணுங்க. அதோட வந்து jolly vlog channel சார்பாக வந்து எல்லாருக்கும் என்னுடைய இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்களை சொல்லிக்கொள்றேன். ஓகே, அப்படி சந்தோஷத்தோட நீங்க நிறைவு செய்யுங்க.
நன்றி வாழ்த்து, நன்றி, வணக்கம். Okay, bye.
பாய்.